அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று நான்கு, சூது. குறள் எண் தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு. பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துக் காலை புகின். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்துக் காலை புகின். சூதாடுமிடத்தில் காலம் கழிப்பவன் அவனுடைய பழைய செல்வத்தையும் இயல்பான நற்பண்புகளையும் இழப்பான். சூதாடுமிடத்தில் காலம் கழிப்பவன் அவனுடைய பழைய செல்வத்தையும் இயல்பான நற்பண்புகளையும் இழப்பான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.